டீ போடுறேன் எனக்கு குடி நல்லா. ஆர்த்தி இரு, மாமா உனக்கு போடுவாங்க. என் மாம்சே ஆர்த்திக்கு டீ போட்டு கொடுத்துரு. சசிக்கு டீ போடு, அசோக்குக்கு போடு, ச அப்புறம் நம்ம தம்பிக்கு போடு, அப்புறம் சதீஷ்குமார் இருக்கார் அவருக்கு போடு, எல்லாருக்கும் டீ போட்டு கொடு, எல்லாரும் குடிக்கட்டும். வெற்றியின் ரகசியம் அவருக்கும் போட்டு கொடு. அக்கா வீர வீர கண்ணா சொல்லுங்கப்பா. அப்படியா? அது அப்படிதான் அப்பப்போ, அதெல்லாம் கண்டுக்கப்படாது. இது வாலிப வயசு. ரொம்ப ஃபன் பண்ணப்பா. ராதே ராதே. ஓ மாமா ஸ்ரீலங்கா அனுப்பி வைக்கவா? என் மாம்சே ஆர்த்தி ஸ்ரீலங்காக்க கூப்பிடுது ஒண்ணு, நீ போ. ஸ்ட்ராங்கா வேணுமா சசிக்கு? ஓகே, ஸ்ரீலங்காக்கு போய் நீ டீ போட்டு கொடுக்கணுமா ஆர்த்திக்கு? ஹாய் பாலாஜி அக்கா. பாட்டி ப்ரோ ஜிஞ்சர் அசோக் பிரதருக்கு வந்து அசோக்குக்கு ஜிஞ்சர் டீ வேணுமா? என்ன தூங்கல தூங்குன ராக் ஃபார் கிங். ஏன் சுமி லைவ் காணும்? வந்தானே சதீஷ், நீங்க தான் இல்ல. இல்ல விஜி, சும்மா ஜஸ்ட் ஃபன் தானே. எல்லாரும் பிரதர் சிஸ்டர்ஸ் தானே, ஜஸ்ட் ஃபன் தான், வேற ஒண்ணும் இல்ல. சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா சதீஷ்? என்ன சாப்பிட்டீங்க? தேங்க்யூமா ஆர்த்தி. இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியல, பிரிய வாழை காணோம். ஹாய் சிஸ்டர், நேத்து நீங்க சிஸ்டர் தானே சொல்லிட்டு போனீங்க. எம்ஆர் எதுவாக இருந்தாலும் எங்க வீட்டுக்கார்ட்ட பர்சனலாக பேசிக்கோங்க, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன் உங்க ஐடியா, ஓகேவா? பர்சனலாக தாராளமாக பேசுங்க. அவர் என்ன பேசுறாலும் நீங்க பேசுங்க, நீங்க பேசுறத அவர்கிட்ட பேசிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்னை தான். ஆமா தெரியல. Don't call.
ஐயோ அப்படியா? மாமா எங்க? எதுக்குப்பா எம்ஆர் இப்படி சிரிப்பு? என்னடா டீ கேக்குறீங்க? புரியல. சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன சாப்பாடு? மீனா தோசை சாப்பிட்டேன் மீனா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? Thank you so much வெற்றி ரகஸ் வெற்றியின் ரகசியம். Thank you so much brother. Y T F G உங்க நேம் சொல்லுங்க, கண்டிப்பா என்னோட ஆத்துக்கார் தருவார் உங்களுக்கும். செல்வம் ஹாய். அக்கா எப்போது அப்படித்தான் மாமா கூப்பிட்டுன்னா அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்ன ப்ரோ பண்றது? கரெக்டா சொன்னீங்க. நான் இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன் இந்த கமெண்ட்ஸ்க்காக. முத முதல்ல வந்து என்ன பொண்ணு, அதான் ஃபர்ஸ்ட் டைம் பொண்ணு பார்த்துட்டு போனாங்க. பட்டு பார்த்துட்டு உட போயிட்டு செகண்ட் டைம் வந்தாங்க. வந்துட்டு நிச்சயதார்த்தம் மூணாவது டைம் வரும். செகண்ட் டைம் வந்து பார்த்துட்டு போனாங்க. தேர்ட் டைம் தான் நிச்சயதார்த்தம் பண்ணாங்க. நிச்சயதார்த்தம் பண்ணதுல இருந்து அவங்கள நான் அப்படிதான் கூப்பிட்டு எனக்கு பழக்கமே. ஸோ அவங்கள பேர் வச்சு வாடா போடா கூப்பிடுறது அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும். நாங்கள் அன்னைக்கு எப்படி எங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சதோ, முத முதல்ல அரேஞ்ச் தான் எங்களுது. பட் அரேஞ்ச் வித் லவ். ஏய் குட்டீஸ் கத்தாதீங்க. அரேஞ்ச் வித் லவ் சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அப்படியே தான் இன்னைக்கு வரைக்கும் எங்கள் லைஃப் போயிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன மரியாதை குறைவாக நான் அவங்கள கூப்பிட்ருக்கேன்றது எனக்கு தெரியல. Good boy. I don't care your channel. Okay Vijay, no problem. உங்களுக்காக நான் இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணல. எனக்கு நான் அப்படி ஒன்றும் பேசின மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். உங்கள் விருப்பம்.